இது காங்கிரீட் போட்டு இங்கே பாருங்கள், 10 மணி நேரம் ஆச்சு. இதுதான் காங்கிரீட் எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். ஆ? இது எப்படி இருந்தால் இதான் பாலம்? ஆ? ஒரு போலீஸ் பிரச்சனை ஆகிட்டு அன்றைக்கி வர முடியல. ஆமாம், திருச்செந்தூரில் நகராட்சி முன்னாடி பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருது. நேற்று போட்ட காங்கிரீட்டு இன்றைக்கி காலையில் அதை தொட்டாலே இடிஞ்சு விழுற அளவுக்கு தரமற்ற முறையில் அந்த பாலம் வேலை நடைபெற்றிருக்கு. கம்பி இல்லைங்கிறதுனால அந்த தரம் இல்லையா, அல்லது சிமெண்டில் தரம் இல்லையா, மண்ணில் தரம் இல்லையாங்கிறத பொதுப்பணித்துறை உடனடியாக ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஆய்வு பண்ணாமல் இந்த பாலம் நீங்கள் போட்டிங்கன்னா மக்களுடைய வரி பணம் வீணடிக்கப்பட்டுவிடும். தயவு செய்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக இந்த திருச்செந்தூரில் நடைபெற்று வரும் நகராட்சி முன்னாடி நடைபெற்ற பாலத்துக்கு ஆய்வு செய்யும்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.